நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏமா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவிருக்கா? நான் மட்டும் வரலனா இந்நேரம் என்ன ஆகிருக்கும்? தீபாவோ விரக்தியாக சிரித்தாள். இந்நேரம் செத்திருந்தா கூட நிம்மதியா இருந்திருக்கும். என்னை எதுக்கு சார் காப்பாத்தினீங்க? இதை கேட்டதுமே அதிர்ந்து போனார். என்னம்மா இப்படி பேசுற? சாகுற அளவுக்கு உனக்கு என்ன கஷ்டம்? சின்ன பொண்ணா இருக்க, எதுக்கும் மரணம் ஒரு தீர்வாகாது. உனக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு, என்னால முடிந்த உதவியை செய்கிறேன். தீபா அமைதியாக இருந்தாள். உன் பேர் என்னம்மா? தீபா. தீபா, என் பேர் குமரேசன். ஆம், கோவிலில் முன்தினம் பார்த்த அவர்தான் இன்று தீபாவை காப்பாற்றியவர். சரி, சாப்பிட்டியாமா? மீண்டும் பதில் பேசவில்லை. சரி, என் கூட வாமா, நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் என்று அவளை அழைத்து சென்றார். கொஞ்சம் தயங்கியபடி அவர் பின்னால் சென்றாள். ஹோட்டலுக்கு சென்றதும் எதுவும் வேணாம்னு சொல்லத்தான் நினைத்தாள். ஆனால் பசி வந்தால் பத்தும் பறந்து போவது போல உணவின் வாசனையை கண்டதும் பாழா போன வயிறு எங்கே கேட்டது? பல நாள் பட்டினி கிடந்தவள் வேக வேகமாக உணவை சாப்பிட்டு முடித்தாள். அவளை பார்த்த குமரேசனோ, பாவம், சாப்பிட்டு எத்தனை நாளாச்சுன்னு தெரியல, கண்ணுக்கு லட்சணமா இருக்கா, இவளுக்கு இப்படி ஒரு நிலைமையா? சாப்பிட்டு முடிச்சிட்டியாமா? சரி, இப்ப சொல்லு, எல்லோருக்கும் பிரச்சனை வரும், ஆனா உனக்கு சாகுற அளவுக்கு என்ன பிரச்சனை? அப்பா மாதிரி நினைச்சு என்கிட்ட சொல்லுமா என்று கேட்டதுமே தீபாவிற்கு தன் அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அழுது கொண்டே அனைத்தையும் சொல்லி முடித்தாள். இதை கேட்ட குமரேசனுக்கு பயங்கர கோபம். ச்சே, இப்படி கூட மனுஷங்க இருக்காங்களா? உங்க அக்கா கிட்ட சொல்ல வேண்டியது தானே? சொன்னேனே, என் அக்கா என் வீட்டுக்காரர் அப்படிப்பட்டவர் இல்லை. என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும். இந்த மாதிரி யார்கிட்டையாவது சொல்லிட்டு தெரிஞ்ச நீ தான் நடத்த கெட்டவன்னு சொல்லி ஊர் பூரா பரப்பி விட்டுருவேன். ஜாக்கிரதைன்னு சொல்லி கையில சூடு வச்சுட்டா பாருங்க சார். அதை பார்த்ததுமே, அட கடவுளே, இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமையா? கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும்னு யோசிச்சு கொண்டிருந்தார் அந்த நல்ல மனிதர். குமரேசனுக்கு மகனோ மகள்கள்னு யாரும் கிடையாது. மனைவியோ இறந்து போனதுனால அவர் மட்டும் தனியாதான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த சமயத்துல தன்னோட கூட்டிட்டு போனால் அந்த பெண்ணை பற்றி தவறான வதந்திகள் வரும். பாவம், அவளோட பெயர் கெட்டிவிடுமே.
ஏதாச்சும் வேலை வாங்கி கொடுத்து ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டா கூட பயந்த பெண்ணா இருக்கா. இவள மாதிரி பெண்களுக்கு எங்கு சென்றாலுமே பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். என்ன செய்யலாம் என்று யோசித்தவருக்கு தன் நினைவில் வந்தான் கார்த்திக். கார்த்திக் குமரேசனின் அண்ணன் மகன். அவனை தன் சொந்த மகனைப் போல அவன் மேல் அன்பும் பாசமும் வைத்திருப்பார். கார்த்திக் கூட அப்படித்தான். சித்தப்பா என்றால் அவ்வளவு பிடிக்கும், நல்ல மரியாதை கொடுப்பான். கார்த்திக் தந்தை இருந்த கவலையின்றி இருப்பதற்கும் அவருடைய சித்தப்பா குமரேசன் காட்டிய பாசம்தான். இருந்தாலும் அவன் பயங்கர கோபக்காரன். தான் ஒன்று நினைத்தால் அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று இருப்பவன். அதற்கு காரணம் அவனின் கடந்த கால வாழ்க்கை. கார்த்திக் நிலா என்ற பெண்ணை காதலித்து வந்தான். சென்னையில் ஒரே பொறியியல் கல்லூரியில் ஒன்றாக படித்தார்கள். படிக்கும் போதே இருவரும் காதலித்து வந்தனர். அவன் வாழ்க்கையின் வசந்த காலம் அது. நிலா நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவள். இருந்தாலும் அவளை எந்த குறையுமின்றி அவளது பெற்றோர் வளர்த்தனர். அவள் ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்தார்கள். இருவரும் கல்லூரி படிப்பை முடித்தனர். இருவரும் ஆளுக்கொரு திசையில் வேலைக்கு சேர்ந்தார்கள். இருந்தாலும் வாரத்திற்கு ஒருமுறை நேரடியாக பார்த்து பேசும் பழக்கம். இப்படியே 2 ஆண்டுகள் சென்றது. நிலா தன் பெற்றோரிடம், நான் கார்த்திக் என்ற ஒருத்தரை காதலிக்கிறேன் அப்பா. நானும் நல்ல வேலையில் இருக்கேன், அவனும் நல்ல கம்பெனியில வேலை செய்கிறான் என்று தன் மனதில் இருந்த அனைத்தையும் கொட்டி தீர்த்தாள். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அவளுடைய பெற்றோர் தன் மகள் சொன்னதிற்கு சம்மதம் தெரிவிப்பது போல, சரிம்மா அவ்வளவுதானே பார்த்துக்கலாம் என்று நடித்தார்கள். நம்ம ஊர்லெல்லாம் காதல்னு வந்துட்டா மட்டும் ஏன் தான் இந்த பெத்தவங்க எல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. மகளோட சந்தோஷம் பற்றி யோசிக்க மாட்றாங்க. ஊரு என்ன சொல்லுமோ, சொந்த பந்தம் என்ன சொல்லுமோன்னு மட்டும் யோசிப்பாங்க. திருவிழா வருது, பாட்டி வீட்டுக்கு போய் 5 நாள் இருந்துட்டு அப்புறம் வந்து இந்த கதையை பார்த்துக்கலாம் என்று சொல்லி கூட்டிட்டு போனதோட சரி. அதுக்கப்புறம் நிலாவுக்கு கார்த்திக் கால் பண்ணாலும் எடுக்கவே இல்லை. என்னன்னு விசாரிச்சு பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது, நிலாவுக்கும் வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கும் திருமணம் நடந்திருக்கு. கல்யாணம் முடிஞ்ச உடனே வெளியூருக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க என்று கேள்விப்பட்டதுமே இதயமே நொறுங்கி போனது. விரக்தியாய் வீடு திரும்பினான். ஒவ்வொரு நாளும் அவளுடன் எப்படியெல்லாம் வாழணும் என்று பெரிய கனவு கோட்டையே கட்டி வைத்தான். அத்தனையும் வீணாக போனது. மது பழக்கத்திற்கு அடிமையாகினான். நாட்கள் இப்படியே சென்றது. இவனின் தாயான தேவகி தன்னுடைய ஒரே மகனின் நிலைமையை நினைத்து மிகவும் வேதனைப்பட்டாள். சில வருடங்களுக்கு பிறகுதான் இந்த விஷயம் கார்த்திக் சித்தப்பாவான குமரேசனுக்கு தெரிய வர மகனுக்கு ஆறுதல் கூறி அந்த பெண் எங்கு இருக்காள் என்று தேடி பார்த்தார்.
அதன் பிறகுதான் தெரிந்தது, திருமணம் முடிந்து வெளியூர் சென்ற தற்கொலை செய்து கொண்டாள் என்று. அட கடவுளே, சந்தோஷமாக வாழ வேண்டிய வயதில் இப்படி முட்டாள்தனமான முடிவு எடுத்து விட்டாளே என்று நினைத்து கண்ணீர் விட்டார். இந்த தகவல் கார்த்திக்கு தெரியவே கூடாது, வேறு ஏதாச்சும் செஞ்சாகணும் என்று யோசித்தவர் தன் அக்காவின் மகளான அனுசியாவை கார்த்திக்குடன் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். கார்த்திக் முதலில் சம்மதம் இல்லை என்றாலும் சித்தப்பாவின் வற்புறுத்தலின் காரணமாக தனக்கென்று இருப்பது அம்மாவும் சித்தப்பாவும் மட்டுமே, இனி அவங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று அரைகுறை மனதாய் சம்மதம் தெரிவித்தான். அனுசுயா ரொம்ப திமிரு பிடித்தவள். கார்த்திக் என்றாலே அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. கடமைக்காக தன் தந்தையும் தாயும் சொன்னதிற்காகவே சம்மதம் சொன்னாள். திருமணம் முடிந்தது. 2 பேரும் ஊருக்காக மட்டும் திருமணம் செய்தார்கள். கார்த்திக் அனுசுயாவும் சிரித்து கூட பேச மாட்டார்கள். அவள் திருமணத்திற்கு முன்பு எப்படி இருந்தாலோ அதே மாதிரி ஷாப்பிங் பண்ணுறது, தோழிகளோட ஜாலியாக ஊர் சுத்துறது, டிவி, ஃபோன் இப்படியே இருந்தாள். யாரும் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. இப்படி அவள் கல்யாணம் ஆனது என்பதை மறந்து எப்போதும் போல இருப்பாள். அவனோ வேலை வேலை என்று மட்டுமே இருந்தான். அம்மா வருத்தப்படுவாங்கன்னு ஒரே அறையில் இருந்தாலும் கூட நீ யாரோ நான் யாரோ என்பது போலவே இருவரும் இருந்தார்கள். ஒரு நாள் தன்னோட கம்பெனியில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதனால் அதிகமான பண இழப்பும் கூட. ரொம்ப டென்ஷன் அவனுக்கு. என்ன செய்யறதுன்னு என்று புரியாமல் அன்று மீண்டும் மதுவை குடித்தான். அளவுக்கு அதிகமாக குடித்து ரொம்ப நேரத்திற்கு பிறகு 2 மணிக்கு மேல் வீட்டிற்கு சென்றான். அனுசியாவிற்கு நல்ல தூக்கம். கார்த்திக் எப்போதும் தனியா இருக்கும் ஒரு சோஃபாவில் தான் படுத்து உறங்குவான். ஆனால் இன்றோ இவனும் மது போதையில் இருந்தான். அனுசியாவின் பக்கத்திலேயே போய் படுத்து கொண்டான். தன் நிலையை மறந்த அவன் அவளை அணைத்து கொள்ள திடுக்கிட்டு பார்த்தவள் அவனை தள்ளிவிட பெரிதும் போராடினாள். முடியவில்லை. மனைவியாகவே இருந்தாலும் அவளின் சம்மதம் இல்லாமலே அவளை வலுக்கட்டாயமாக அணைந்தான். விடிந்தது. அனுசியாவிற்கு பயங்கர கோபம். பொறுக்கி பொறுக்கி நாயே என்று அவனை திட்டினாள். உண்மையை புரிந்து கொண்டான். ச்ச, இனி என்ன செய்யறது? தான் செய்த தவறுக்கு மட்டுமே மன்னிப்பு கேட்டான். உன்னோட மன்னிப்ப நீயே வச்சுக்கோ, அப்படி இப்படி என்று அவள் கோபமாய் திட்டிக்கொண்டே இருந்தாள். அன்னையிலிருந்து கார்த்திக் நைட்டு வீட்டுக்கு வரவே மாட்டான். தன்னோட கம்பெனியிலே தங்கிடுவான். 2 மாதத்திற்கு பிறகு அனுசியா கர்ப்பமாக இருப்பது அனைவருக்கும் தெரிய வந்தது.
எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள், கார்த்திக் கூட. ஆனால் அனுசியாவிற்கோ பயங்கர கோபம். குழந்தையை கலைக்க முடிவு செய்தாள். ஆனால் இந்த விஷயம் கார்த்திக்கு தெரிய வர அவனும் கோபப்படாமல், நான் செய்த தவறுக்கு அந்த குழந்தையை அழிக்கணுமா என்று கேட்டான். உன்னையே எனக்கு சுத்தமா பிடிக்கல, எப்போ எனக்கு விடுதலை கிடைக்கும்னு இருந்தேன். உன் குழந்தைய நான் எப்படி? கடவுளே ப்ளீஸ், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு போயிடுன்னு சொல்ல அவன் யோசிச்சு பார்த்து, நடந்ததை மறந்துடு, இந்த குழந்தையை மட்டும் நல்லபடியா பெத்து கொடுத்துட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருந்துக்கோ, நானே டிவோர்ஸ் தரேன், நீ என்ன நஷ்ட ஈடு கேட்டாலும் அதற்கான முழு பணத்தையும் உனக்கு தரேன், ப்ளீஸ் இந்த பூமிக்கே வராத ஒரு ஜீவனை கொன்னுடாத என்று அவன் கெஞ்சியதால் சரி என்று வீட்டிற்கு திரும்பினாள். சில மாதங்களுக்கு பிறகு குழந்தை பிறந்தது. அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அனுசியா சொன்ன மாதிரியே குழந்தையை பெத்து கொடுத்ததுனால இரண்டு பேரும் மனமொத்து பிரிஞ்சு போறாங்க. கார்த்திக் அந்த குழந்தையை ரொம்ப பாசமாகவும் அன்பாகவும் வளர்த்து வந்தான். அந்த குழந்தையை கவனித்து கொள்ள இரண்டு பெண்களை வேலைக்கு நியமித்தான். இப்படியே நாட்கள் சென்றது. குழந்தைக்கு ஒரு வயது ஆன பிறகு அதிகமான காய்ச்சல் வந்திருக்கு. ரொம்ப பயந்து போனான். ஏனென்றால் இந்த உலகத்தில் அவனுக்கென்று இருப்பது அவனின் மகன் ஆகாஷ் மட்டுமே என்று அவனின் இதயம் சொன்னது. கார்த்திக்கு என்ன செய்யறதுனே புரியல. டாக்டரிடம் சென்றான். டாக்டரோ, உங்க குழந்தைக்கு தலசீமியா டிசீஸ் இருக்கு Karthik, major problem, stem cells மூலமா கியூர் பண்ணலாம், ஆனால் ரேர் பிளட் குரூப். கார்த்திக் இதை கேட்டதுமே நொறுங்கி போனான். டாக்டர், பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க, என் குழந்தைக்கு சரியாகணும் என்று கெஞ்சினான். ஸ்டோர் பண்ணி வச்ச ஸ்டெம் செல்ஸ் எதுவும் மேட்ச் ஆகல கார்த்திக். ஸோ சொல்லுங்க டாக்டர், இப்போ என்னதான் செய்யறது? நீங்கள் உங்கள் பையன் பிளட் குரூப் இருக்க பெண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது கிடைக்கிற ஸ்டெம் செல்ஸ் வச்சு உங்களோட முதல் குழந்தைக்கு சிகிச்சை கொடுக்கலாம். மறுபடியும் கல்யாணமா? வேண்டவே வேண்டாம் என்று யோசித்தவன், டாக்டர் வேற ஏதாச்சும் வழி இருக்கா என்று கேட்டான். ஒரு வழி இருக்கு கார்த்திக். வாடகை தாய் மூலமா குழந்தையை பெற்றுக்கிட்டு பிறந்த அந்த குழந்தையின் ஸ்டெம் செல்ஸ் மூலமாக இந்த குழந்தைக்கு சிகிச்சை கொடுக்கலாம். பட் லேட் பண்ண பண்ண குழந்தைக்கு தான் ஆபத்து. சீக்கிரம் யோசிச்சு முடிவெடுங்க என்று டாக்டர் சொல்றாங்க.
டாக்டர் சொன்னதையே நினைத்து கொண்டு பல சிந்தனையோடு இருந்தான் கார்த்திக். ஆனால் குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்ற விஷயம் எதுவுமே குமரேசனுக்கு தெரியாது. தன்னாலதான் கார்த்திக் இப்படி இருக்கான் என்றும் ஒரு குழந்தையை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறானே என்று யோசித்தவர், தீபாவை திருமணம் செய்து வைத்தால் அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த பெண்ணுக்கும் உதவியது போல இருக்குமே என அவர் நினைத்தார். ஒரு நிமிஷம் இருமா, இதோ வந்துடுறேன்னு சொல்லி கார்த்திக்கு கால் பண்றாங்க. ஹலோ கார்த்திக், சொல்லுங்க சித்தப்பா. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உன் நல்லதுக்காகத்தான் சித்தப்பா சொல்லுவேன் என்று கொஞ்சம் தயக்கமாகத்தான் கேட்டார். சித்தப்பா தயங்குவதிலேயே அவன் புரிந்து கொண்டான். என்ன சொல்லணும்னு நினைச்சு கால் பண்ணீங்களோ அதை தயங்காமல் என்கிட்ட சொல்லுங்க சித்தப்பா என்றான். நான் முதலில் எடுத்த முடிவுதான் தப்பா போயிடுச்சு. இந்த முறை அப்படி எதுவும் நடக்காது. உனக்கேத்த நல்ல குணமுள்ள பெண்ணை பார்த்திருக்கேன் கார்த்திக். அவள் மட்டும் உன் வாழ்க்கை துணையா கிடைச்சா உனக்கு நல்ல மனைவியா இருக்கிறது மட்டும் இல்லாமல் உன் மகனுக்கு நல்ல தாயாகவும் இருப்பாள். உன்னோட வாழ்க்கையில் இழந்த சந்தோஷம் திரும்ப கிடைக்கணும்னா நான் சொல்ற இடத்துக்கு நாளைக்கு 5 மணிக்கு வந்துடுப்பா என்று சொல்லி முடித்ததுமே காலை கட் பண்ணிட்டாரு. அதே போல திவாகர் என்பவர் குமரேசனின் வாகன ஓட்டுநராக பல வருடம் வேலை செய்தவர். அவரிடம் தீபாவை விசாரிக்க சொல்லியிருக்காங்க. திவாகரும் தீபா சொல்வது உண்மைதான் என்று சொல்ல உடனே மீண்டும் ஹோட்டலுக்கு வந்தவர் தீபாவை உற்று பார்த்தார். கள்ளம் கபடமற்ற குழந்தை முகம். இவளின் மென்மையான குணத்தினால் அவனின் மனம் மாறி இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் எவ்வளவு அருமையாக இருக்கும் என்று தனக்குள் யோசித்துக் கொண்டிருந்தார் குமரேசன். அம்மாடி தீபா, நீ என் மகளைப் போல, அதனால் உனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். உன் பாதுகாப்பிற்கு நான் வழி சொல்றேன் என்று கேட்க, சொல்லுங்கள் என்பது போல நிமிர்ந்து பார்த்தாள் தீபா. நீ என் மகனை கட்டிக்கிறியா? திடுக்கிட்டு பார்த்தவள் இந்த கேள்விக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் திரு திருவென முழித்தாள். எனக்கு தெரியும், முன்ன பின்ன தெரியாத பொண்ணுக்கிட்ட இப்படி கேட்கறது தப்புதான். ஆனால் நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க. உன்னை என் பையனுக்கு கட்டி வச்சா உங்க 2 பேர் வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு தோணுது. இப்படி திடீர்னு கேட்டா நான் என்ன சொல்றது என்று முழித்து கொண்டிருக்க, இதா என் பையன் கார்த்திக் என்று மொபைலில் இருந்த போட்டோவை காட்டினார். தயக்கத்துடன் அதை வாங்கி பார்த்த தீபாவுக்கு மனதில் பட்டாம்பூச்சிகள் பறக்க ஆரம்பித்தது. கார்த்திக் அழகாகவும் கம்பீரமாகவும் இருந்தான். சிறு பெண்ணின் மனதில் முதன் முதலில் பார்த்ததுமே பதிந்துவிட்டது கார்த்திக்குடைய முகம். அவன் மூலமாக அவளின் அனைத்து துன்பங்களுக்கும் தீர்வு கிடைக்கும் என முழுமையாக நம்பினாள்.
நான் என் அக்கா மகளை கார்த்திக்கு திருமணம் செய்து வைத்த தவறினால் இன்னைக்கு அவன் நிம்மதி இல்லாமலும் மற்றும் அவனுடைய குழந்தை தாய் இல்லாமலும் இருக்கிறான் என நடந்ததையெல்லாம் எடுத்து கூறினார். இதை கேட்டதுமே அவள் அதிர்ந்து போனாள். என்ன, திருமணம் ஆகிடுச்சா? அப்போ இரண்டாவது திருமணம் செய்யறதுக்காகத்தான் இவர் என்கிட்ட பேசிட்டு இருக்காரா? எதுவுமே பேசாமல் இருந்தாள். உடனே சொல்லணும்னு அவசியம் இல்லம்மா, நீ யோசிச்சு பார்த்துட்டு சொல்லு. நீதான் முடிவெடுக்கணும். உனக்கு சரி என்றால் நாளைக்கு 5 மணிக்கு இதே ஹோட்டல்ல நீயும் என் பையனும் பேசி பார்த்துட்டு சொல்லுமா என்று அவர் கிளம்புகிறார். கார்த்திக்கு ஒரே கவலை, தன்னுடைய ஆசை மகன் ஆகாஷ் குணமடைய வேண்டுமே. சரி, நாளைக்கு போய் அந்த பொண்ணுகிட்ட தெளிவாக பேசிட வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் தீபாவோ ஒரே மனக்குழப்பத்தில் இருந்தாள். வீட்டிற்கு வந்த தீபா மறுபடியும் அனைத்து வேலைகளையும் செய்துவிட்டு களைப்பில் தூங்க போனாள். தீபா கொடுத்த அடியில் ரவி அவளை எதுவும் செய்யாமல், கண்டிப்பா இதுக்கு நீ அனுபவிப்ப, உனக்கு இருக்குடி என்று முறைத்து பார்த்து கொண்டு இருந்தான். தீபா அவனை கண்டு கொள்ளாமல் அந்த அறையின் தாழ்பாலை பூட்டிக் கொண்டாள். கண்முன்னே வந்தது கார்த்திக்குடைய முகம். ச்சே, இதெல்லாம் சரியா வருமா என்று யோசிக்க, ரவி மாதிரி மோசமான ஜென்மம் இருக்கிற இந்த இடத்தை விட்டு முதலில் வெளியே போகணும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் என்று யோசித்தபடியே உறங்கினாள். விடிந்த பிறகு தினமும் அவள் செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு சாப்பிட போனாள். ஆனால் இவளுக்கென்று இருந்த உணவை கீழே கொட்டியது அந்த மிருகம். துணி அனைத்தையும் துவச்சி போட்ட பிறகு மதியம் சாப்பிட வந்தாள். ஆனால் சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லாததால் வெறும் காபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு மீண்டும் படுத்து தூங்கிவிட்டாள். நேரம் 4 மணியை கடந்த பிறகுதான் அவள் எழுந்தாள். அச்சோ, எப்படி மறந்தேன் என்று அவசர அவசரமாக குளித்துவிட்டு அவளிடம் இருந்த சுமாரான சுடிதார் ஒன்றை போட்டுக்கொண்டு வீட்டில் யாரும் பார்ப்பதற்கு முன் கார்த்திக்கை பார்ப்பதற்காக சென்றாள். ரொம்ப நேரமாகியும் கார்த்திக் வரவில்லை. அந்த உயர்ரக ஓட்டலில் தீபா திரு திருவென முழித்து கொண்டிருந்தாள். மேடம், நீங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் எதுவும் ஆர்டர் பண்ணல. கையை பிசைந்தபடி ஃப்ரெண்டு இல்ல இல்ல அவர் வரணும் என்று வாய்க்கு வந்ததை உளறினாள். இன்னும் 5 நிமிஷம்தான், அதுக்குள்ள ஆர்டர் பண்ணலனா வெளியே துரத்திடுவேன் என்று மிரட்டினான். நகத்தை கடித்தபடி அமர்ந்திருந்தாள் தீபா. அவன் வரும்போதே பார்த்து விட்டாள். அவனின் கம்பீரமும் கவர்ச்சியையும் பார்த்து மலைத்து போனாள். ஒரு முறை தன்னுடைய தோற்றத்தையும் பார்த்தாள். ஆனால் அவன் அவளைத்தான் தேடினான். கண்கள் சொருக ஒரு நொடி மயங்கி போனாள் தீபா. 5 நிமிடத்திற்கு பிறகு அவன் கிளம்ப போக சார் என்று அழைத்தவாறு அவன் எதிரில் வந்து நின்றாள் தீபா. என்ன?
குமரேசன் சார் உங்களை பார்க்க சொன்னாரு. சொல்ல வந்ததை ஒரு வழியாக திக்கி திணறி சொல்லிவிட்டாள். அவள் முகத்தை பார்த்தவன் உட்காருங்க என்றான். சிவப்பு வண்ணம் சாயம் போன சுடிதார் அணிந்திருந்தாள். வெள்ளைக்கும் மாநிறத்திற்கும் இடைப்பட்ட நிறம். தலையில் முழுவதுமாக எண்ணெய் டப்பாவை கவிழ்த்து தலைமுடியை வாரியிருந்தாள். பிளாஸ்டிக் கம்மல், பீந்த செருப்பு, இதான் அவளின் தோற்றம். சித்தப்பா உங்ககிட்ட என்ன சொன்னாருன்னு தெரியல. சரி, நானே சொல்றேன். என் பெயர் கார்த்திக். கார்மெண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்போர்ட் வச்சு நடத்துகிறேன். Businessman, divorcee. என்னோட ஒரு வயது குழந்தை ஆகாஷ். குழந்தைக்கு தலசீமியா டிசீஸ். ஸ்டெம் செல்ஸ் மூலமாக க்யூர் பண்ணலாம். But rare blood group, so store பண்ண ஸ்டெம் செல்ஸ் எதுவும் மேட்ச் ஆகலை. அதுக்காக மறுபடியும் மேரேஜ் பண்ணிக்கிறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ என்று தயங்கினான். நீங்கள் ஒரு வாடகை தாயாக இருந்து ஒரு குழந்தை பெற்று கொடுக்கணும். பிறந்த குழந்தையோட ஸ்டெம் செல்ஸ் மூலமாக என் முதல் குழந்தைக்கு சிகிச்சை கொடுக்கணும். இன்னொரு விஷயம், குழந்தை பெற்று கொடுத்த அடுத்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கும் எனக்கும் என் குழந்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. குழந்தையை ஒப்படைச்சிட்டு நீங்கள் போயிடணும். ஏன்னா அது என்னோட குழந்தை. இந்த அம்மா சென்டிமெண்ட் காட்டி குழந்தைய கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. குழந்தையை பெற்று கொடுக்குற வரைக்கும் நீங்கள் என்னோட பொறுப்பு. ஆனால் வெளியே போன பிறகு ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இந்த விஷயம் நமக்குள்ளதான் இருக்கணும். சித்தப்பாவுக்கு தெரியவே கூடாது. இந்த கண்டிஷனுக்கு எல்லாம் ஓகேனா பேசலாம். இல்லைனா இவரை பிடிக்கல, செட் ஆகாதுன்னு சித்தப்பா கிட்ட நீயே சொல்லிடு என்று அவன் அனைத்தையும் சொல்லிவிட்டான். சீக்கிரம் பதில் சொல்லுங்க என்று அவளிடம் கேட்டாள். ஆனால் இதை எல்லாத்தையுமே கேட்ட அவளுக்கு மயக்கமே வந்துடுச்சு. தடுமாறி நின்றாள். கடவுளே, இரண்டாவது திருமணம் தானே என்று நினைத்தவளுக்கு வாடகை தாயா இருந்து குழந்தையை பெத்து கொடுத்துட்டு நீ யாரோ நான் யாரோ என்பது போல இருக்கணுமா? கடவுளே, என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிற? இதற்கு என்ன பதில் சொல்வது? என்ன செய்யறதுன்னு தெரியலையே என்று இப்படி தனக்குள் மனக்குழப்பத்தோடு பேசிக்கொண்டிருந்தாள் தீபா. குமரேசன் நினைத்த மாதிரி தீபாவும் கார்த்திக்கும் இணைந்தார்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.